அவர் எனக்கு செய்ததுக்கு ஈடாக நான் ஒன்றையும் செய்ய முடியாது. ஆனால் நான் ஒரு சில காரியங்களோடு அவர் சமூகத்தில் வர முடியும். முதலாவது காரியம், gratitude with the right attitude. என்னங்க? Gratitude with the right attitude. சரியான மனப்பக்குவத்துடன் கூடிய ஒரு நன்றி உணர்வோடு அவர் சமூகத்தில் வரணும். ಸರಿಯಾದ ಮನಪಕ್ವ ಜೊತೆಗೆ ಆತನ ಬಳಿಗೆ ಧನ್ಯವಾದದಿಂದ ಬರಬೇಕು. வேதம் சொல்லுகிறது, இதே வார்த்தையை டிஃப்ரெண்ட் டிரான்ஸ்லேஷன்ஸில் சொல்லுகிறது. What can I offer அப்படின்னு சொல்லி சொல்லுகிறது. For all he has done for me, what shall I render என்று சொல்லுகிறது. What can I repay என்று சொல்லுகிறது இன்னொரு டிரான்ஸ்லேஷனில். இன்னொரு டிரான்ஸ்லேஷனில் what shall I repay, இன்னொரு டிரான்ஸ்லேஷனில் what will I give to the Lord என்று சொல்லுகிறது. அப்புறம் இன்னொரு டிரான்ஸ்லேஷனில் how can I repay the Lord என்று சொல்லுகிறது. இன்னொரு டிரான்ஸ்லேஷனில் what must I give you என்று சொல்லுகிறது. இன்னொரு டிரான்ஸ்லேஷனில் what shall I turn back. அப்போ ரீபே, அவர் செஞ்சதுக்கு நம்ம செய்யறோம். அவர் செஞ்சதுக்கு நாம செஞ்சாலும் அது ஈடாகாது. ஆனா ஒன்று நம்ம செய்ய போறோம். இங்க அவன் அந்த வார்த்தை சொல்லும் பொழுதே உள்ளுக்குள் நன்றி உணர்வு பொங்கி வழிவதை நானும் நீங்களும் பார்க்க முடியும். கர்த்தாவே, எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்கு ஈடாக நான் என்னத்தை செலுத்துவேன், என்னத்தை செலுத்த முடியும்? இதை யோசிக்கும் போது மனதில் பல எண்ணங்கள் ஓடி இருக்கும். எப்படியெல்லாம் என்னை காத்தார், எப்படியெல்லாம் என்னை ரட்சித்தார், எப்படியெல்லாம் என்னை போஷித்தார், எப்படியெல்லாம் என்னை விடுவித்தார், எப்படியெல்லாம் என்னை நடத்தினார், எப்படியெல்லாம் என் பாவங்களை கழுவினார், எப்படியெல்லாம் என்னோடு கூட இடைப்பட்டார் என்று சொல்லி அவனுடைய இருதயம் நன்றி உணர்வால் அப்படியே பொங்கி வழிவதை நம்ம பார்க்க முடிகிறது. Gratitude with the right attitude. சொல்லமா எல்லாரும்? சரியான gratitude with the right attitude, சரியான மனப்பாங்கோடு, சரியான அணுகுமுறையோடு கர்த்தர் சமூகத்தில் நானும் நீங்களும் ஓடி வரணுங்க. இன்னொரு வசனத்தை எடுத்துக்கலாம். சரியான மனப்பக்குவத்தோடு எப்படி வரணும்னு சொல்லி இங்க சொல்லுகிறது பாருங்க. 100வது சங்கீதம், Psalms 100 1லிருந்து நம்ம வாசிக்கலாம். பூமியின் குடிகளே, எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள், மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோட அவர் சந்நிதி முன் வாருங்கள். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் 4வது வசனம் வாசிக்கலாம்.
அவர் வாசல்களில் துதியோடும்
ஆமென். என்னங்க? அவர் வாசல்களில் துதியோடும்
அவர் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து
அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து,
அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள்.
இதை செய்யணும், அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரிக்கணும். ரெண்டாவது வசனத்துல வார்த்தை சொல்லுகிறது, ஆனந்த சத்தத்தோட. என்ன சத்தமா?
ஆனந்த சத்தம், ஆனந்த
என்ன சத்தமா? இன்னொரு தடவை சொல்லலாமா? என்ன சத்தமா?
ஆனந்த
ஆனா இன்னைக்கு நான் எந்த சத்தத்தோட வரேன் சர்ச்சுக்கு? முறுமுறுப்பின் சத்தத்தோட வரேன். அந்த பாஸ்டர் அப்படி, அந்த சர்ச்சு அப்படி, போகிறதுக்கே எனக்கு இஷ்டம் இல்லை, எங்கள் அம்மா தான் இழுத்துக்கிட்டு வராங்க, எங்கள் அப்பா தான் தர தர தரன்னு பிடிச்சிக்கிட்டு வராங்க, ஐயோ வேற வழி இல்லை, இந்த பாஸ்டர் போகலன்னா கேட்பாரு, ஃபோனை பண்ணுவார். கவனிக்கிறீங்களா? வசனம் என்ன சொல்லுகிறது? மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து, என்ன சத்தம்?
ஆனந்த.
ஆனந்த சத்தம் இல்லை, அழுகையின் சத்தம்தான். அதே தான். எப்போ பாரு அழுமுஞ்சாவே வருவோம் கர்த்தர் சமூகத்தில். எப்போ பார்த்தாலும் சுடுமுஞ்சாவே வருவோம். ஆனந்த சத்தம் எங்கெங்க? மேக் அ ஜாய்ஃபுல் நாய்ஸ் என்று சொல்லுகிறது வசனம். Make a joyful noise. ஆனா ஜாய்ஃபுல் நாய்ஸ் இல்ல, நாய்ஸியா வரும். நாய்ஸ்க்கும் நாய்ஸுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரே இரைச்சல் தான், ஒரே முறுமுறுப்பு தான், ஒரே தேவையில்லாத வார்த்தைகள் தான், புலம்பிக்கிட்டே தான் வர்றது. காலையில் எழும்பும் போதே புலம்பல் தான். இன்னும் கொஞ்சம் தூங்குறேன், இன்னும் கொஞ்சம் தூங்குறேன், இப்பவே எழுப்புறியா, இன்னொரு சர்வீஸ் இருக்குது அங்கே போகலாம். என்னங்க கர்த்தர் எனக்கு என்ன செஞ்சிட்டார்? இந்த சங்கீதக்காரன் நன்றி உணர்வுனால சொல்றாரு, என்ன? கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக நான் என்னத்தை செலுத்துவேன். ஆனா நம்ம நிறைய தடவை என்ன சொல்றோம்? ஒரு சில விசுவாசிங்க என்ன சொல்றாங்க? என்ன பெருசா செஞ்சிட்டாரு, யோ இந்த மாதிரி பேசுறியா, உனக்கு அந்த மாதிரி வாயை கொடுத்து வச்சிருக்காரு. இன்னைக்கும் என்ன பெருசா கொடுத்துட்டாரு, எனக்கு செழிப்பு கிடைச்சிடுச்சா, எனக்கு பணம் கிடைச்சிடுச்சா, நீ போய் வேலைக்கு போ, உழைச்சி சம்பாதி. அதை இல்லாம கர்த்தர் வந்து கூரை பிச்சுட்டு கொடுப்பாரா வீட்டில் இருக்கிற சோம்பேறிக்கு? என்ன எனக்கு கிடைச்சிடுச்சு, என்ன எனக்கு கொடுத்துட்டாரு, என்ன என்ன பண்ணிட்டாரு. இன்னைக்கு நீங்களும் நானும் ஜீவனோட சுவாசத்தோடு இருப்பது கர்த்தர் கிருபங்க, கர்த்தர் தயவுங்க. ஜீவனை கூட்டி கொடுத்திருக்கிறார். இவ்வளவு அஞ்ஞானமா இருக்கும் போதும், இவ்வளவு பலவீனமா இருக்கும் போதும், இவ்வளவு நன்றி இல்லாதவன நானும் நீங்கள் இருக்கும் போதும், எனக்கு உங்களுக்கு கர்த்தர் ஜீவனை சுவாசத்தையும் கொடுத்திருக்கிறார். அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறவர் அல்லவா?
எல்லாருமே எப்படியும் அதை செய்யறாருங்க. ஆனா நான் அவரை பார்த்து என்ன கேட்கிறேன்? ஆனந்த சத்தம்லாம் கிடையாது, முறுமுறுப்பின் சத்தம் தான், தேவையில்லாத சத்தம் தான். எப்படி வர சொல்றாங்க தெரியுமா? 4வது வசனம் ரொம்ப அழகான வசனம். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வரும்பொழுதே ஆலயத்துக்கு வரும்பொழுதே புலம்பிக்கிட்டு வராம, இந்த குளிரில் வரணுமேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு வராமல், இந்த நேரத்தில் வரணுமேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு வராமல், இங்கே போகணுமா, இத்தனை சமயத்துக்கு போகணுமா, இவ்வளோ சீக்கிரம் போகணுமா, பஞ்சுவாலிட்டியில் போகணுமா அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு வராமல், ஒவ்வொரு வரும்பொழுதும், வண்டியை ஓட்டும் பொழுதும், பஸ்ஸில் உட்காந்து வரும்பொழுதும், நடந்து வரும்பொழுதும் கர்த்தர் நன்மைகளை நினச்சிக்கிட்டு, கர்த்தர் செய்த உபகாரங்களை நினச்சிக்கிட்டு, இன்னைக்கு நான் அவருக்கு நன்றியோடு நன்மைகளை நினச்சி நன்றி சொல்ல போகிறேன்னு சொல்லி ஓடி வரணும். ஹல்லேலூயா. காணிக்கையை நம்ம ஆயத்தப்படுத்தி வைக்கிறோம் இல்லை, வீட்டில் தசமபாகத்தை ஆயத்தப்படுத்தி வைக்கிறோம் இல்லை, நம்ம சம்பாதிச்சதை. அதை விட மேலாக நான் என்ன பண்ணணும்? நன்றியை ஆயத்தத்தோடு வச்சுக்கிட்டு கர்த்தர் சமூகத்தில் வந்து கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாங்கன்னு சொல்லும் போது நான் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஏன் அவருக்கு நன்றி சொல்ல போக போறேன். ஹல்லேலூயா. என் காணிக்கையை கொடுப்பதற்கு முன்பாக, என் தசமபாகங்களை கொடுப்பதற்கு முன்பாக என்னையே கொடுத்து கர்த்தருக்கு நன்றி என்று சொல்ல போறேன். ஹல்லேலூயா. வசனம் அதான் சொல்லுகிறது, அவர் வாசல்களில் துதியோடும் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் அவரை துதிக்கணும்னு சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மெசேஜ்.